விநாயகர் சதுர்த்தியா நேற்று சமையல் பண்ணி 50 கிலோ வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் 50 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி அது புளி சாதம். நம்ம ஸ்பான்சர் பண்ணல, அவங்க வாங்கி கொடுத்தாங்க, நம்ம சமைச்சு கொடுத்தோம். ஒரே ஒரு ஸ்பான்சர் மட்டும் நம்ம வந்து 25 கிலோ புளி சாதம் மட்டும் பண்ணி கொடுத்தோம். அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் 25 கிலோ புளி சாதம் சமைக்க சொல்லிட்டாங்க. அதனால நம்ம தம் போடலாம்னு சொல்லிட்டு பாருங்க, பிள்ளைங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எண்ணெயை மட்டும் எடுத்து ஊற்றிட்டு இருக்காருங்க. எண்ணெயை ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடே நான் தான் செஞ்சு முடிச்சேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு எல்லாம் ஒவ்வொரு வேலையை செஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்குறோங்க. என்ன பண்றது? ஊத்திட்டியாமா?
அதான் அறுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அறுத்துக்கிட்டு இல்ல, அறுத்துக்கிட்டு கட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லு.
பின்னாடி எத்தனை தடவை இவங்க கத்திட்டு இருக்காங்க.
அறுத்துக்கிட்டான். மாறாப்பு இல்லையா? மாறாப்புக்கு போடலன்னா ஓடி போயிடுவா வீட்டுக்கு. குடிமா நீ போட்டுக்கணும். கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டு. தள்ளி நில்லுங்க, அடுப்பு பக்கத்துல தள்ளி நின்னுக்குங்க. நாகரிகமாலா வாடி சாமி அப்படின்னு சொன்னேன். அவ கொஞ்சம் டென்ஷன்ல இருக்கிறா. ஏய் பலவான் போடு அழுகாம கொட்டு கொட்டு விளக்கி வச்ச மாப்பிள்ளையோட சொம்பு எடுத்து வச்சுட்டு எல்லாம் வேலையும் தண்ணிக்கு போங்க சாமி. அது கொஞ்ச நேரம் ஆகும். அடுப்பு பத்திரமா.
வந்து எடுக்க சொன்னாங்க, சாப்பிட சொல்லு சரியா? சாமிக்கு வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் போடுறதுக்கு வந்து சமைக்க சொல்லியிருக்காங்க. சாப்பிட்றதுக்கு உனக்கு வந்து சொல்ற பின்ன கையெடு கையெடு தள்ளு தள்ளு. எடுங்கன்னு சொல்றேன். பாரா பாராப்பா.
தண்ணி வச்சு தண்ணி பாட்டு
சாமிக்கு சாப்பிட.
சத்தமா பேசுங்கடி.
அவ்வளோதான்.
கையெடுங்க.
என்ன காஞ்சிட்டு இருக்குதா? என்னடி பரட்ட கருக்காப்பள்ளியே?
அம்மா.
என் அம்மாவா?
சொல்லுங்கம்மா.
வீட்டுல போய் போன்
இதுவா சாமி?
வீட்டுல போய்
உங்களை கூட்டிட்டு போய் இந்த பல்லெல்லாம் நல்லா கட்டி கூட்டிட்டு
வீட்டுல போய் எடுத்து போன் எடுத்து போ. சரிந்தா.
பாத்தீங்களா, ரெண்டு பேரும் பல்லு வச்சுட்டு வந்துருவாமா. ஆமா, ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஒரு வீடியோவில், எங்கேயாவது கோயிலுக்கு கும்பிட்டாங்கன்னா குலவை போடுறது. குலவை எப்படிமா போடுறது?
அந்த மாதிரி போட தேவையில்ல. தம்பியை கூட்டிட்டு போனோம்னா எப்படின்னாவே போதும். அது சொன்னதுல இருந்து சிரிக்கிறாப்புல. நம்ம சொல்லாட்டி கூட அவரே சொல்றாப்புல, சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னு சொல்லி. எத்தனை சாப்பாடு செய்யுங்க, இந்த புளி சாதம் செய்யணும்னு சொன்னாவே நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. இந்த மஞ்சு மகள்லாம் அடே அப்பா சமைச்சு கொடுக்கலன்னா எப்படியாவது சமைச்சு இருந்தா ஆளை விட்டு அடிக்கிறதுக்கு ஆளை விட்டு விட்டுருவான். பூண்டு எடுத்துக்காங்க. கருவேப்பிலை எடுமா.
சும்மா இருந்து பெருங்காயத்தை அரைச்சிருக்கோம்.
பாரு, சொன்னா கேட்க மாட்டேங்கிறா சாமி. என்ன நீங்க என்ன சொல்றீங்க, நான் என்ன கேட்க, நீ சரியில்லை.
இல்லை
ஆமா, பொண்ணு கேட்டு வேற வார இந்த லட்சணத்துல. கொடுங்கம்மா கட்டிக்கிறேம்மா அவரை அப்படின்னு. சரிங்க சரிங்க. பொண்ணு மட்டும் வேக எட்டையா, பொண்ணு மட்டும் இந்த பொண்ணை கொடுங்க நான் கட்டிக்கிறேன்னு சொன்னியே, உன் பேச்ச கேட்கறாளா?
ஏய் பாரு,
சத்தம் போட்டு வை சாமி, நீ மிரட்டினா தான் கரெக்டா இருப்பா.
பாரு. ஆமா
இல்லாட்டி வச்சுக்க நம்மளாம் சொன்னோம்னா ஏச்சிருவான் என்னைய. ஆமா, ஏய் என்ன உடனே பொண்ணு கொடுக்கணும் பாக்குறியா இல்லப்பா?
பாருங்கம்மா, உங்க முன்னாடியே அடிக்க வராரு.
சொன்ன மிரட்டி தான் வைக்கணும், உடனே அடிக்கிற
சொல்றீங்க பின்ன.
வாய பாரு.
போட்டாயம்
ஆயா போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறமா அவளை. நிலக்கடலை எடுத்தாங்க.
நடக்கல நடக்கலை.
இந்த நிலக்கடலைக்கு அப்படியே பக்கத்திலேயே நிக்கிறாளுங்கம்மா. ஏதாவது ஒண்ணு பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு.
வேற ஆள் இல்லைன்னு வைங்க, 2 கிலோ தீர்ந்துருக்கு.
வாங்கினது அப்படித்தான்.
அப்படி இன்னும் கொஞ்சம்
அந்த 2 கிலோவை காலி பண்றதுக்கு அவ்வளோ வேகமா அப்படி அலையிறாளுங்க. இப்பதான் சாப்பிடலாமா அப்புறமா தான் சாப்பிடலாமா என்னன்னு. கருவேப்பிலை எடுமா.
பழைய நல்லா தாங்க சொல்லி செஞ்சாக்கா திங்கும்.
பிரிச்சு வச்சுக்கோ. அதெல்லாம் பழகிக்குவா.
நான் அழுக்கு தண்ணி ஊத்திட்டீங்க. புளி தண்ணி. நல்ல தண்ணி.
நேத்து நீ ஒரு புளி சாப்பாடு சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொன்னீல.
பார்த்தீங்கன்னா நம்ம புளி சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி ஊற்றியாச்சு.
தட்டு கவி தட்டு எடுத்து கற்காப்பள்ளி கவி தட்டு எடுத்து சீக்கிரம் ஓடியாங்க. ஏய் குண்டான கொண்டு வாமா. செம்பருத்தி எதுக்கு எடுத்துட்டு போற?
ஏண்டி வாடி உப்பு பார்க்கலாம்.
புரியல. உப்பு பார்க்கலாம் வாடி. வாடி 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 பொடி கூப்பிடு, வாடி பொடி கூப்பிடு.
அப்புறம் எப்படி கூப்பிடணும்?
பிஞ்சு பேர் விளக்கு மாறாம ஒரு மரியாதை இல்லாம மண்டையும் ஆளையும் மோவரே பாரு, புளிச்சக்கீரை கலந்து சட்டியாட்டம் மோவரைய வச்சுட்டு வந்து ஆரடி கூப்பிடுற வாடி பொடின்னு.
சரி அவகிட்ட நான் பேசிட்டு வரேன்.
எவகிட்ட?
இருடி,
ஓ ஓப்படியால போய் கூட்டிட்டு வா. ஓ ஓப்படியால எவ்வளோ இருந்தாலும் பார்க்கலாம்.
வர இருடி, வர இருடி,
அதானதான் கொடுக்குற பாரு அடியா.
வர இருடி. உப்பு பார்க்க சொன்னா அடிக்கிறாரா? இன்னைக்கு அவ என்ன பண்றன்னு மட்டும் பாரு. இந்தாடி வாடி வாடி
ஏடி, நீ எந்த நான் எந்த ஏன் இருக்க?
வாடிங்க. என்னடி அவ்வளோ அப்படிதான் அடிக்கிற, நீ அப்படிதான் அடிக்கிற, என்னடி பண்ணிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க மனசுல?
ஒரு மத்தி மறுவாதி கற்கப்படி குத்து என்ன?
சரி அவ சமைச்சிட்டு இருக்கா போலியாடி.
ஒழுங்கா பேசினா பேசுவேன். அதான் சின்ன பிள்ளைன்றது.
என்னமாச்சு?
சரி விட்ரி, அவ சமைச்சிட்டு
ஏமா
இவ்வளவு என்னடா கேள்வி?
இருக்கா போலியாடி.
எதுக்கு போன? ஆய் சமைக்கிறா?
ஏன்டி என்னடி அவ சமைச்சிட்டு இருக்கா, நீ போகாம இங்க என்னடி பண்ற?
ஏய், யாரு கேட்டு கேட்டு ஏட்டி ஏட்டி இருக்கா?
சரி அது அவ சமைச்சிட்டு இருக்கா.
அது ஒழுங்கா பேசுறீ.
அவதான்
என்னம்மா என்ன பிரச்சனை உனக்கு இப்போ?
பேசு சாமி.
ஏன் என்ன
பாக்கி தம்ம சமைச்சிருக்காடி.
நீ போடி வாடின்னு சொல்றா சாமி.
ஒரு அம்மாவை போடி வாடின்னு சொல்ல வெக்கமா இல்லை உனக்கெல்லாம்?
ஆ ஆ
நாங்க ஃப்ரெண்டுடி.
என்ன பிறண்டு உங்களுக்கு அப்படி ஒரு பிறண்டு?
பத்தியா பத்தியா பத்தியா
ஏண்டி நீ இதுல வாயாண்டி.
புரியல.
சரி பாக்கி நம்ம சமைச்சிட்டு போலியா?
எங்க சமைக்கிறா சொல்லல பத்தியா சாமி?
அங்க பின்னாடி
அவ இந்த புறாடு வச்சிருக்காண்டு என்ன சோறு காய்ச்சறா?
பாத்தீங்களா? நேத்து எதுவுமே சொல்லல என்கிட்ட. இப்ப வர மாதிரி என்கிட்ட எதுவுமே சொல்ல கேட்கல.
என்ன சோறு சொல்றது இல்லப்பா.
என்ன சொல்றாங்க என்கிட்ட?
ஐயோ, நான் தான் உழைக்கணும்.
என்ன சோறு காய்ச்சறா?
வளர்ந்த இப்ப என்ன, அதனால என்ன இப்ப சொல்லு, என்ன சமைச்சிருக்காங்க?
இல்ல இல்ல பரவாயில்ல. சொல்லு, என்ன சாப்பாடு செய்யறா? மட்டனா சிக்கனா?
நான் போயிட்டு இருந்தேன்.
ஆ
சரி.
என்னை கூப்பிட்டு உப்பு பார்க்க சொன்னான்.
ஆ ஏன் அம்மால உப்பு பார்க்க மாட்டோமா?
எதுக்கு எதுக்கு உப்பு பார்க்க சொல்றீங்க?
உனக்கு இருக்குது இந்த பல்லு காரம், அது வந்து டேஸ்ட் தெரியுமா தெரியாத உனக்கு?
ஆ
தெரியாது உனக்கு தெரிய முடியாது பேசுறது.
அதுதான் நான் சொல்றேன். இல்ல
ஏன்னா உனக்கு எப்ப 32 பல்லுல 32 பல்லுல 32மே இருக்குதுல்ல.
வாடி பொடின்னா அப்புறம் அவள்தான் நீ. ஆமா,
இப்ப கடத்துல போறா. இப்ப அம்மா அவ சோறாக்குறாள்
இல்ல சோறு ஆக்குறது ஒரு விஷயம் நம்ம கிட்ட சொல்லு பாத்தீங்களா?
சொல்லல பாத்தியா? வா என்னன்னு கேட்போம்.
நான் கேட்டேன் என்ன சாப்பாடு செய்யறீங்கன்னு கேட்டேன்.
ஆ ஆ
அதெல்லாம் உனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
இருடி நான் வரேன்னு சொல்லி நான் வந்துட்டேன். அது உங்களுக்கு தெரியலையா?
தெரியாதுப்பா, தெரியாது இல்லடியே.
நான் நோட்ல, நான் இங்க எத்தனை டைம் கூப்பிட்டுருக்கேன், நோட்ல கணக்கு வேற எடுத்து வச்சிருந்தேனே.
சரி வா கேட்கணும். நீ
நான் வரேன், ஒரு நிமிஷம் இங்க வந்துடுறேன், ஒரு நிமிஷம்
கம்பெனி போவா, கம்பெனி வாங்கிவிட்டா.
இந்த கம்போடு போங்க, நான் வந்துடுறேன், ஒரு நிமிஷம் பின்னாடியே வரேன் பாருங்க.
ஆ சோறு காய்ச்சல் ஊருக்கியா ஊஞ்சி இல்லையா?
ஏன் காய்ச்சறாங்க.
அப்புறம் பொய்க்கு சொல்லி வச்சுக்க, பாய்க்கு சும்மாவே ஆடுவா. அதை சலங்கி வேற கட்டி விட்டோம்னா சொல்லவே தேவையில்லை.
நான் அந்த அது எனக்கு தேவையில்லைங்கம்மா.
ஆ ஆ ஆ அப்படி பேசு.
ஜெயம்மா சமைச்சிட்டு இருந்தாங்க. நான் அந்த வழியை போனேன்.
ஆ ஆ
உப்பு பார்க்க சொன்னாங்க. எதுக்கு நான் எனக்கு பார்க்க சொல்றீங்கன்னு நான் கேட்டேன்.
சரி, அதுக்கு மெதுவா உப்பு பார்க்க சொன்னாங்கம்மா. அப்புறம் நான் பார்த்தேன், அவனை கூப்பிட்டு அதுக்கு மண்டை இப்படி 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 இப்படின்னு கொண்டு ஆட்டுற.
அது வந்து நாங்கள் அப்பையிலேருந்து நாங்கள் பழக்கம் பேசி பேசி அப்படி.
இந்த குரண்டி மண்டையா, இந்த குரண்டி மண்டையை இப்படி ஆட்டி ஆட்டி பேசுறேன்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் அப்பையிலேருந்து பேசி பேசி எங்களுக்கு பழக்கம்.
இந்த சின்ன வேணுமா?
எதுக்கு எங்களுக்கு வேணாம்மா.
சிக்கு எடுக்க, ஒரு சிக்கு எடுப்போம். நாரியம்மா வராடி
நான் வரேன் போங்கம்மா.
வா. வாடி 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 சொல்லாதீங்க.
அப்ப என்ன ஆண்டி சொல்லணும்?
காவாடி சிரிக்கி போக்கி சிரிக்கி அப்புறம் போடி வாடி இருக்குது.
அது நானா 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 பாக்கித்தம்மாவும் நீங்களும் களவாண்ட போறியா? நான் களவாண்ட போறேன்.
ஆறு ஆ சொல்லிருக்க. நானும் பாய்க்கம்மா.
பாக்கித்தம்மாவும் நீங்களும் ஊரே சொல்றாங்க களவாணின்னு.
ஊர் எந்த ஊரு சொல்லுது?
ஊரே சொல்றாங்க களவாணின்னு.
நீ தாண்டி களவாடிச்சு பொண்ணெல்லாம் கட்டி தான் கலவுறேன் பாரு.
என்னை யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்களா களவாணின்னு?
நான் சொல்லிட்டே
உங்களையும் பாக்கித்தம்மா ஊரே சொல்லுது களவாணின்னு.
ஆறு ஊர் சொல்லு சொல்றீங்க பின்ன.
பின்ன சொல்றீங்க பின்ன.
இப்ப எங்க சோறாக்கிருக்காவ?
அது தெரியாதும்மா, பின்னாடி பார்த்தேன். அது எங்கன்னு எனக்கு தெரியாது.
என் மரதானி ஒடுக்கும் தெரியும் காமிக்கிறியா?
ஆமா
நாங்களும் வச்சிருக்கோம்.
டாடி சாலை குட்ரி.
என்ன சொல்லு? சோறாக்குறியாமில்ல?
ஆமா
ஏன் ஏன் சொல்லல?
ஜெயா விநாயகர் சதுர்த்தி நேற்று சாமி கும்பிட்டாங்கல்ல, அதுக்கு வந்து இன்னைக்கு 25 கிலோ புளிசோறு செய்ய சொன்னாங்க.
ஆமா ஆ ஏன் சொன்ன என்கிட்ட?
நான் சொன்னேன், உங்களை கூப்பிட்டு கருக்காப்பள்ளி ஜெயா அங்க இருக்கும், போய் கூட்டிட்டு வா, புளிசோறுனா விருப்பப்பட்டு சாப்பிடும், போய் கூட்டிட்டு வான்னு சொன்னதுக்கு நீங்க அடுப்பு பத்த வைக்கும் போது போய் நான் கூப்பிட்டதுக்கு, ஏம்மா நேத்து விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு என்னத்துக்கு வந்து நீ கேட்கற, இன்னைக்கெல்லாம் நாங்க வந்து என்னவோ கோழிக்கறி குழம்பு வச்சியாம்ல,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது எந்த கறி குழம்பு வச்சுட்டு போறான்?
நீ தான் வேணாம்னு சொன்னேன்னு சொன்னால கேளு, இந்த நேரம் நிக்கிறாள்ல.
இப்ப அவன் நேரம் சொல்ல சொல்லுமா, நீ பாக்கி இப்படி கிடையா இருக்கீங்களே, அங்க போய் பாரு சோறு காத்துறா, ஒரு வார்த்தை உட சொன்னாலும் அவன் தெரியுமான்னு கேட்டான்.
ஆ சரியா, இவ பேச்ச கேட்டு வாரிய காலையில
ஆமா, நம்ம களவாணிச்சிருக்க ஊரே வேசு தான்.
நம்மள.
ஓஹோ, உண்மையே சொல்லுங்க. நான் அந்த
நாங்க தானே ஒடியார ராத்திரி அண்ணா காலம்.
அந்த வழியில போயிட்டு இருந்தேன்னா போய் பார்க்க சொன்னீங்களா?
ஆ.
என்ன எதுக்கு பார்க்க சொன்னீங்க?
உப்பு பார்க்க சொல்லல, என்னை வந்து கேட்கலாம் சையா. ஏண்டி உப்புலாம் போட்டியாடி?
அவன் போடி வாடி.
வாடி வாடி போடி.
ஆ. போடி வாடி.
போடு சையா, நல்லா போடு.
போடி வாடி.
போடு, நல்லா போடு போடு.
ஏங்கடி?
ஏங்கடி ஏங்கடி? போடு சையா. முதல்ல மாறாப்பே இல்ல சையா, இப்ப மானம் கெட்டு பேரும் மாறாப்பு போட்டு.
மாறாப்பு அந்த கொண்டவர் என்ன ஆட்டாட்டுங்க.
வாடகை உங்களுக்கு திருப்பி வாடகை.
எங்கடி பாரு வாடி.
ஏ, நல்ல பொம்பளை தான் வாடி.
வாடி, நல்ல ஆம்பளை இருந்தா போடி.
சொல்லுங்க.
என்ன சொல்லணும்? முடிஞ்சுக்கிறி முடிஞ்சுக்கிறி, மொட்டை கூட அடிச்சுக்கிறி.
பையன் என்ன பையன்?
சும்மா மாறாப்பு இருக்கிறதுடி. அவனு அவ வேற மாறாப்பு அடிக்கிறான். நீ மாறாப்பு இழுக்கிறவாரு விடுங்கடி.
சையா சொன்னதை கேட்டியா?
மாறாப்பு போட வாடிக்கிறான்.
அவ மாறாப்பு போடலன்னு அடிக்கிறா, இவ மாறாப்பு இழுக்கிறா.
ஆ, நீ மாறாப்பு
நொறுக்கி விட்டுருவேன். இன்னைக்கு புளிசோறு போட்டிருக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க சையா, எப்படி இந்த தம் போட்டு சாப்பாடு செய்யறோம்ல, அதனால வந்து அளவு தண்ணி நம்ம கரெக்டா ஊத்திக்கிறோம்.
ஆ. ஆமா.
1க்கு 2மா. ஆமா, எந்த பாத்திரத்துல நீங்க அளந்தாலும் சரி, அந்த அளக்கிற பாத்திரத்துல ஒரு, ஆமா, ஒரு பாத்திரம் ஃபுல்லா நாங்க அரிசி போட்டு ஊற வச்சிருந்தோம். அந்த பாத்திரம் ஃபுல்லா 1க்கு 2 தண்ணியை ஊத்தியாச்சு. என்ன செய்யா, எந்த எண்ணெய் வந்து தேவையான அளவு போட்டிருக்குது. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, வரமிளகாய் இடிச்சு வச்சிருக்கிறேன். எள்ளு கொஞ்சம் வறுத்து இடிச்சு வச்சிருக்கேன்.
அது சொல்ல
ஆம்பிடுத்து என்ன செய்யா, அம்பிடுத்து அதை போட்டு கொதிச்சு நல்லா கிளறி தம் போட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு, ரெடி ஆகிட்டு இருக்குது. அதை மக்களுக்கு சொல்லணும்னு உட்காந்தா வந்து காலையில இருந்து கரப்பாம்பூச்சாட்டம் தலையை வச்சு செய்யா.
பொல்லாநியாயம் பண்றான் பாபா. போடி வாடிட்டு சைக்கிள் மேடிக்கு அம்மா மட்டும் காவாச்சிருக்க ஊரே வேசு தான்.
அப்புறம் என்னங்க?
பத்தியா பத்தியா ஏங்கிட்டு பாக்கியா?
வாடி வாடின்னா அவரே பாரு, கோத்தால போய் கேளு வாடின்னு, உங்க அம்மாத்தால கேளு, உங்க அப்பத்தால கேளு, உங்க சின்னாய கேளு, பெரியாய கேளு, உங்க அக்கால கேளு, தங்கச்ச கேளு, மாமன் முன்னாடி கேளு, அத்தைய கேளு, அவளை கேளு, இவளை கேளு.
ஆ.
ஆர்வத்து கேட்கறேன். எட்டி உதச்சனா அதப்பு தெரிச்சு போய் பாத்துக்காமா. மூச்சு
ஒரு புளிச்சோறு திங்கிறதுக்கு எத்தனை வட்டம் போடுறான் அவரு. அதெல்லாம் அங்க கிடைக்காது, போய் கேளு.
சையா, இப்ப புளி சோறு வச்சாச்சு.
ஆ.
பசங்க ஊறுகாய் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நக்கி பார்ப்போம்.
ஏன் நம்ம நக்க கூடாது, வேணாம் சார், சாமிக்கு.
ஆ.
அதனால கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டு போறாங்க.
சாப்பிட்டு போறாங்க.
நம்ம என்ன பண்ணணும், 1 கிலோ கத்திரிக்காய், இளம் கத்திரிக்காயா, எப்படி அப்படி பார்த்தா தண்ணி தெளிச்சு அப்படியே மினு மினுன்னு தெரியும், பாப்பார மாதிரி இருக்கணும்.
ஆ. எல்லாம் கத்திரிக்காய் வாங்கிருந்து.
புரியுதா?
ஆ.
பார்த்தா அப்படி இருக்கணும். அந்த காயை எடுத்து செய்யா அப்படியே இதழ் இதழா
ஆ. ஆ.
சனஜனமா சனஜனமா அறுத்து 5-6 பூண்டை தட்டி 5-6 சீரகத்தை எடுத்து இடிச்சு எண்ணெயை முதல்ல ஊற்றிக்கணும்.
ஆ. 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 ஆ.
எண்ணெய் காஞ்சோடனே சீரகத்தை போடணும். என்னது?
சீரகத்தை.
ஆமா, 5-6 பூண்டை தட்டி அதில் போட்டுறணும்.
ஆ. போட்டுருணும்.
இந்த கத்திரிக்காயை அலசி அப்படியே அள்ளி வச்சு 2 4 4 4 உப்பு 2 உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு அப்படி போட்டு 2 கிளறு கிளறி பொம்பளை பிள்ளையாட்ட வெந்து நின்று சாமினோம்னா அது பாட்டுக்கு அப்படி கும்முன்னு
ஆ. ஆ. ஆ.
இதுவே இவளுக்கு நான் சொல்லி
கத்திரிக்காய் செய்யலையா?
என்ன சொல்றது? ஏய் பாட்டி இருக்கு. அப்படியே 2 குமுறு குமுறி நல்லா மூடி வச்சு திறந்தோம்னு வச்சுக்க, அப்படியே சொனங்கி அப்படி வாடி நிப்பா சையா.
சரி, நம்ம செய்ய.
கேளு.
ஆ.
சொன்னீங்க.
கேட்டுதான் இருக்கேன்.
ஆமா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு சாம்பார் பொடி போட்டு ரெண்டு பேரண்ட் போட்டு மறுபடியும் ஒரு மூடு.
ஆ. ஆ, மூடு.
ஆமா.
என் பேர் நினைக்கிறேன்.
உன் பேரனா? உன் பேரன் நிப்பான், நிக்காம இருக்க பாரு. வேற எங்கேயும் போற மாதிரி நிக்கிற வேட்டுவ படத்தை தான்.
யாரும் அடிக்க போறது ஆள் எப்படி அவங்க அப்பே?
அதான் சார், அதான்.
அருமை எப்படி?
அது எப்படி எடுத்துட்டு போறாங்க? ஒரு வம்பு நமக்கு அதெல்லாம் எனக்கு தேவையில்லாது.
தேவையில்லாத.
அப்படின்னு சொல்லிட்டு சரியா? இப்ப அதனால இப்ப என்ன பண்ண போய் நம்ம காயை வாங்கிட்டு வந்து அலசி எல்லாம் போய் தான் வர்றாங்க.
ஆ.
போர் பட தளபதியெல்லாம் வாங்கம்மா, இப்பதான் வரீங்களா? ஆளை வெட்டலாம் குத்தலாம் அலையிறீங்களா இருக்குது. இந்தாடி கருக்காப்பள்ளி போய் அழகா கத்திரிக்காய் வாங்கிட்டு வாங்க, அம்மா செஞ்சு கொடுக்குறேன்.
பட்
சாப்பாடு ரெடி ஆனதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
அவளுக்கே கொடுக்காதன்றா, அம்மா களவாணி சிரிக்கின்றா, தெரியாம காய்ச்சலான்றா, அவளுக்கு போய் செஞ்சு
எனக்கு கொடுக்காதடி, இவளுக்கு கொடுடி.
பாத்தியா பாத்தியா?
போடி.
ஆ.
வாசாயிரம் போய் வேலையை பார்ப்போம்.
ஆ.
ம்.
என்னென்ன வாங்குறது?
என்ன உங்கள்கிட்ட சொன்னேன் நான்? தனி மிளகாய்.
நீங்க அரசு
அது கூடைய மேலே தூக்கணும். போதும். என்ன போதும் தானே? அதை பண்ணுவி. எள்ளு பொடிமா வறுத்து போட்டுக்கலாம். இந்த கருக்கப்பள்ளி அங்கே இருக்கு. போதும், அவங்க ரெண்டு போட்டு போகிறாங்க. ஆனை முகம் பிள்ளையாராம் தன்னானே நானே, எங்க அரசரடி நாயகரே தில்லேலேலேலோ, தன்னானே நானே கொடுத்தில்லேலேலேலோ, தாய போல பொண்ணு கேட்டு தன்னானே நானே, நீங்க தண்ணி கோர அமர்ந்தவராம் தில்லேலேலேலோ, தன்னானே நானே கொடுத்தில்லேலேலேலோ, பச்சரிசி கொழுக்கட்டையான் தன்னானே நானே, நல்ல பக்குவமா படிக்க வந்தோம் தில்லேலேலேலோ. மழை வரப்போகுது. அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிறார் கொட்டாயில. நாளைக்கு கிளம்பிடுவாரு ஆத்துக்கு கரையிறதுக்கு. ஏன் கேட்குறீங்க? அவன் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டோம்னா சுடுது கரண்ட். அதனால
நான் பாக்குறப்பதான் தெரியுது. நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்னு எனக்குன்னு தெரியல ஒண்ணும்.
ஏன் இப்ப என்ன உனக்கு
நான் துணி துவைக்கும் போது அன்னைக்குதான் இந்த மழையே பெய்யுது.
அது?
வர்ண பகவானுக்கு நான் துணி துவைக்கிறது பிடிக்கலையாது, நான் வேலை செய்யணும் இல்லை.
அதனால
மித்தவங்க யாராவது துவைச்சு கொடுத்தா நான் அந்த அன்னைக்கு மழை பெய்யல, நான் துவைக்கிற அன்னைக்கு தான் இப்படி மழை பெய்யுது.
அப்ப அது வந்து தெரிஞ்சுக்கோ, நீ ஒழுங்கா துணி துவைக்க மாட்டே, தண்ணியில அலச மாட்டேன்னு தான் மழையே வந்து நான் அலசி தரேங்குது உனக்கு.
அப்படி இல்லைங்க ஆண்டி, இப்ப நீ இப்ப துவைச்சு போய் இப்ப புது ட்ரெஸ் எல்லாம் காயுது, இப்ப மழை பெய்ஞ்சுன்னா எப்படி?
ஆமா காய். ஆமா
புளிசா சொல்லவே இல்லைங்க.
சொன்னா வந்துருவேன்னு தான் சொல்லுவேன்.
அப்படியே சாதம் குழம்போட அப்படியே கலக்கி வச்சுக்கிறதுக்கு
அப்படியே கலக்கி வச்சு மொந்த ஊற்றி குடிக்கணும். எதுவுமே முறையா செய்யற குடும்பத்துல இருந்து வரல.
நான் சொன்ன மாதிரி தான் பண்றீங்க, வேற எதுவும் மாற்றம் இல்லையே.
உங்க அம்மா முதல்ல வாக்கப்பட்டால அந்த வீட்டுல சொன்ன மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க.
எங்க அம்மையெல்லாம் இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியல. இப்போ நானும் போன் பண்ணி போன் பண்ணி பார்க்க ஒரு போன் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க அவங்க.
ஏன் எங்க இருக்கா? டெல்லியில இருக்கிற பூ குனிஞ்சு குனிஞ்சு போடுறா பாரு சாமிக்கு, பாக்கலையா நீ?
டெல்லியில இருக்காங்களா?
ஆமா, கொழுக்கட்டையும் அதுவும் வச்சு படத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பாத்தீங்களா ஆண்டி, எங்க அம்மையெல்லாம் டெல்லிக்கு போற யோகமெல்லாம் வந்திருக்குது.
ஆமா, எல்லா வாகமும் தான் இருக்குது.
அடுத்து ஹைதராபாத்துக்கு எங்க அம்மா அனுப்பிடலான்னு இருக்கிறேன்.
போயிருக்கலாம், போயிட்டு போன்னு அடிப்பா உங்க அம்மா டெல்லியில இருந்து. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற,
நான் என்ன பண்ணலாம் இருக்கேன்னு, நான் துபாய்க்கு போலான்னு இருக்கிறேன்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன நடக்குது இங்க உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படிம்பா. வந்துருவா. நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிருக்க மாட்டான் சாமி.
எங்க அம்மையே என்னதான் நீங்க பேசினாலும் பாசம் அதிகம் உங்க மேல.
ம். உங்க அம்மா சவுண்டுக்கே வந்துருவாங்க. எப்படி?
சவுண்டுக்கு
ஆமா. எப்படி சாப்பாடு?
நான் எந்த பக்குவத்துல பண்ணா அதே மாதிரி பண்ணிருங்க. ஐயோ ஐயோ, அடி அடி இருங்க இருங்க இருங்க.
குடிச்சு தொலையாது.
இது வந்து குளிச்சுட்டு தானே பண்றீங்க நீங்க?
இல்ல, தண்ணி தெளிச்சுட்டு பண்றேன். சொல்லு, நீ சொல்ல வந்துடும்.
சொல்றேன் நானு.
ம்.
ஆனா பச்சை மிளகா மிளகாலாம் அப்படியே போட்டிருக்கீங்க முழுசு முழுசா.
பச்சை மிளகா போட்டுருக்கிறேன்.
வர மிளகா என்ன ஆண்டி பண்றது? இப்ப என் துணி வேற காய மாட்டேங்குது.
அவ்வளவுதான், விட்டுரு.
புட்டு
மொத்தமா வச்சு நெருப்பு வச்சு விட்டு ஒரே நாள்ல காஞ்சு.
ஐயோ, என்னோட எல்லாமே காஸ்ட்லி. இந்த நைட்டியில பாருங்க, 1200.
ஆமா இது சைஸா விலையா?
ஆமா, நான் எப்பவுமே விலை.
நான் கூட சைஸ் தான் 1200 பார்த்தேன்.
இல்ல இல்ல, விலை விலை. ஆனா இது வந்து குவாலிட்டி வந்து எனக்கு அப்படி பக்காவா இருக்கணும்.
ஆ ஆ ஆமா
மட்டமான குவாலிட்டி. இங்க பாருங்க, இந்த சேலையில பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு 200 ரூபாய் இருக்கும்.
சாமி, அது நீங்க தரத்தோடயே பிறந்து வளர்ந்தீங்களா? எல்லாமே ஆரம்பத்துல இருந்து வந்து எல்லாமே மேல் லெவல் தான், கீழே High level.
High level, high level.
அதனால தான் கண்மையை வந்து உதட்டுக்கு போட்டு வந்த குடும்பம் அந்த குடும்பம்.
அதெல்லாம் நாங்க வந்து இப்ப வந்து ட்ரெண்டிங். இப்ப வந்து காலகட்டம் எப்படி போகுதோ அது மாதிரி எல்லாம் மாறிக்கணும்.
மாறட்டும் மாறட்டும்.
ஆண்டி
போட்டு முடிச்சாச்சு தம்ம. கரெக்ட்.
போட்டீங்களா தம்மு?
அவ்வளோதான் சாமி, கரெக்டாக அரை மணி நேரம் கழிச்சு
நானும் கொல்லவே மாட்டேங்கிறீங்க தம்மு.
போடும்போது எங்க போயிருந்த?
முடியுது.
எங்கடி போயிருந்த போடும்போது?
இங்கதான் ஆண்டி இருந்தேன்.
அதனால உனக்கு தெரியலையா? இந்தா கரண்டி வச்சுட்டு பரவாயில்ல, தப்பா இருந்து போயிட்டு போகுது.
தப்பு இல்லையாங்க ஆண்டி இதெல்லாம்?
ஒரு குடம் தண்ணி மணது மேலே போயிட்டு
இது வேணுமா?
சீக்கிரம் ஓடியா.
இது ரெண்டுமே பிச்சு கொடுமா.
ஏங்க ஆண்டி என் இடுப்பு நான் இப்படியே கொடை தூக்கி கொடை தூக்கி என் இடுப்பு பாருங்க.
ஓ
எனக்கு சாப்பிட்டான கிண்ண ஆண்டி வலிக்கு வேணாம்.
ஆ ஆ அதான் அதான் அது அந்த மாதிரி உடம்புமா பார்த்தோன்னே மென்மையான தோல் இல்லையா, அதனால வலிக்கும்.
இப்போ நீ இங்க பாருங்க, ஒன்னும் ஆகல. ஆனா என்னை தொட்டீங்கன்னா சுண்டி விட்டா ரத்தமே வந்துடும்.
அப்ப என்னன்னா எந்த உடம்புக்குமே எந்த வேலைக்குமே ஒத்து போகாத ஒரு கறி.
ஆஹா, அழகு, அப்பேற்பட்ட அழகு.
அழகு, எப்பேற்பட்ட அழகு, கோடி அழகு கொட்டி கிடக்குது. ம் ம் அடி ஒன்னாலே
கோடி அருவி கொட்டுதே அடி. சித்திர என்ன எவ்வளவு நேரம் ஆண்டி?
அரை மணி நேரம் ஆகும். அவசரமா இருந்தா நீ முதல்ல உள்ள விட்டு தின்ட்டு போய் கையெல்லாம் வெந்து போயிடும்.
ஓ வேண்டாம், வெயிட் பண்ணி சாப்பிட்றேன்.
என்ன பண்ணலான்ட்டு இருக்க? வாங்கி கொடுத்தவங்களே அரை மணி நேரம் ஆகும் போயிட்டாங்க. உனக்குன்னு அவ்வளோ வேலை.
ஆ அப்ப எனக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் கொடுத்துக்கலாம்.
ஆ ம் தெரியும், தும்பிக்கை இல்லாத முதல் இந்த விநாயகருக்கு சம்பா அடைச்சிட்டு அப்புறமா அங்கே படைக்கணும்.
நான் விநாயகர் பொண்டாட்டி.
நீயா கம்முன்னு ரெடி. அவருக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் விநாயகர் சதுர்த்தி வைக்கிறாங்க, நீ வேற.
பக்கத்துல.
சரிங்க, எனிவே ஹாப்பி பர்த்டே.
சரி, யாராவது ஒருத்தர் வர சொல்லு சாமி.
ஆ.
இது ரெண்டையும் கொடுத்து கழுவ சொல்லுமா. அதை வீட்டு. ம்.